ஹதீஸ் நான்கு. ஜாஃபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு போரில் இருந்தோம். அப்பொழுது போருக்கு வராமல் மதினாவில் சில ஆண்கள் உள்ளனர். நீங்கள் நடக்கும் பாதையில் நீங்கள் கடந்து செல்லும் ஓடையில் உங்களோடு அவர்களும் இல்லாமல் இல்லை. அவர்களை நோய்தான் போருக்கு வராமல் தடுத்து விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில், நன்மை பெறும் விஷயத்தில் உங்களிடம் அவர்கள் கூட்டணிகளாக இருப்பார்களே தவிர உங்களுடன் போரில் இல்லை என்ற வாசகம் உள்ளது. முஸ்லிம் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று. புகாரியில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக கீழ்கண்டவாறு உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தபூக் போரை முடித்துக் கொண்டு திரும்பினோம். அப்பொழுது சிலரை மதினாவில் நாம் விட்டு வந்தோம். ஒரு கணவாய் மற்றும் ஓடையை நம்மோடு அவர்கள் இருந்தே தவிர நாம் கடக்கவில்லை. அவர்களை நோய்தான் போருக்கு வராமல் தடுத்து விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி இரண்டு எட்டு மூன்று ஒன்பது.